இன்னைக்கு ஒரு சின்ன கணக்கு காலையில பார்க்க நேர்ந்தது. அதாவது இந்த உலகத்தில் இப்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கோடி ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒரு நாள் மரணம் அடைபவர்கள் ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் பேர். ஒரு நாளை ஒரு மணி நேரத்தில் ஆறாயிரத்தி எழுநூறு பேர் மரணம் அடைகிறார்கள். இதில் கிறிஸ்துவை அறியாமல் பரலோக ராஜ்யம் அப்படி என்றால் என்ன என்று தெரியாமல் மரணம் அடைபவர்கள் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் பேர். ஒரு நாள், ஒரு வருஷம் அல்ல, ஒரே ஒரு நாள்ல. ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூற்றி இருபது பேர் இயேசுவை தெரியாது, பரலோக ராஜ்யத்தை பற்றியும் தெரியாது, இப்படி மரணம் அடைகிறார்கள். இன்னைக்கு இந்த ஆலயம் நம்முடைய ஆராதனை தொடங்கி முடிவதற்குள்ளாக கிட்டத்தட்ட ஒன்பதனாயிரம் பேர் காலி. இப்படி ஒன்பதனாயிரம் பேர் காலியான பிறகு நம்மை கொண்டு இந்த இடத்துல வந்து ஆண்டவர் நிறுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா தேவ வசனத்தை கேட்க ஒரு கிருபை தந்திருக்கிறார். இந்த கொரோனாவில் மட்டும் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் இந்த உலகத்தை விட்டே குட் பை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா நாம இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிறோம் அப்படின்னா நம்ம குடிச்ச ஹார்லிக்ஸோட பலம் இல்லை, போனிட்டாயோட பலம் இல்லை, டாக்டர் எழுதி கொடுத்த ஒரு டானிக்கோட பலம் இல்லை, ஒரு தெய்வீக கிருபை. அந்த தெய்வ கிருபை ஏதோ ஒரு திட்டம் நம்ம மேல வச்சிருக்கிறார். அந்த திட்டத்துக்காக தான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு இந்த இடத்துல சங்க பண்டிகை நாளில், அதாவது பகிர்வது, மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ்ந்தால் என்ன சம்பவிக்கும்? இந்த வேதாகமத்தில் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்த பேர் எத்தனை பேர், அவங்களுக்கு என்ன விதமான ஆசீர்வாதம் வந்தது, இதை பற்றி மட்டும் கொஞ்ச நேரம் பேசி முடிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம்.
ஒவ்வொரு எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள்.
பகிர்ந்து கொடுத்தார்கள். அதாவது அதுல போட்டிருக்கு விற்று பகிர்ந்து கொடுத்தார்கள். சும்மா பகிர்ந்து கொடுக்கல, இருக்கிறதை விற்று. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சொத்து மேல சொத்து வாங்கி, வீடு மேல வீடு வச்சு, கார் மேல கார் வாங்கி கூட்டுகிற இந்த காலத்துல விற்று கொடுக்கிறது அப்படிங்கிறது நடக்காத விஷயம். யாருமே தன்னுடையதை விற்று கொடுக்க முடியாது. இந்த வேதாகமத்துல பார்த்தா ஒரு மூன்று அல்லது நான்கு சுவிசேஷங்களில் சேர்த்து சொல்லப்படுகிற விஷயங்கள் வந்து ரொம்ப குறைவு. ஒரு சுவிசேஷத்துல சொல்லப்படும், ரெண்டு சுவிசேஷத்தில் சொல்லப்படும். ஆனா மூன்று அல்லது நான்கு சுவிசேஷங்களில் சொல்லப்படுகிற விஷயங்கள் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. அந்தபடி பார்த்தா ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது மூன்று சுவிசேஷங்கள், மத்தேயு, மார்க்கு, லூக்கா. இந்த மூன்று சுவிசேஷங்களில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, வாலிபன் ஒருவன் இயேசு பக்கத்துல வருகிறான். வந்து, குருவே, ஆண்டவரே, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். என்னன்னா, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அப்ப இயேசு சொன்னார், முதல்ல நியாயப்பிரமாணத்துல இருக்கிறத நீ கடைபிடி அப்படிங்கிறார். அப்ப அடுத்த வார்த்தை அவன் கேட்கிறான், நியாயப்பிரமாணத்துல இருக்கிறத ஒரு லிஸ்டே வச்சிருக்கிறான். கொலை செய்யல, விபச்சாரம் செய்யல, பொய் சாட்சி சொல்லல, அப்பா அம்மா பெற்றோர்களை நான் கனம் பண்ணுகிறேன். இப்படி வரிசையாக ஒரு நாலஞ்சு லிஸ்ட் அப்படியே சொல்றான். சொன்ன உடனே அவன் அடுத்தது நினைச்சான், நம்ம தேவன் உடனடியாக கையை குலுக்கி praise the Lord, hallelujah, glory glory இப்படியெல்லாம் சொல்லுவார் அப்படின்னு நினைச்சான். ஆனா ஆண்டவர் சொன்னாரு, நீ ஒரு ஆடிக்காரை வாங்கிட்டு வா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நித்திய ஜீவனுக்குள்ள போவோம் அப்படின்னு இல்லை இயேசு சொன்னது. உன்னிடம் இருப்பதை விற்று மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடு. அப்ப இந்த வார்த்தை சொன்ன உடனேயே இவன் துக்க முகமாக போனான் அப்படின்னு இந்த வேதாகமத்துல போட்டிருக்கு. அப்ப துக்க முகமாக இயேசுவை பார்க்க வந்துவிட்டு துக்க முகமாக போனது வேதாகமத்துல எனக்கு தெரிஞ்சு இவன் மட்டும்தான். பாத்தீங்கன்னா வேதனையோடு வந்த அத்தனை நிறைய பேர், குருடர்கள், சப்பானிகள், குஷ்டரோகிகள், இவங்க எல்லாமே சந்தோஷமாக தான் திரும்பி போனாங்க. ஆனா சந்தோஷத்தோட வந்த ஒருத்தன் துக்கமுகமாக போனான்னு வேதாகமம் இவனை பற்றி மட்டும்தான். ஏன்னா பகிர்ந்து கொடுக்க இவனுக்கு மனமில்லை. பகிர்ந்து கொடு அப்படிங்கிற வார்த்தை இந்த வேதாகமத்துல நான் வந்து ஒன்பது வசனங்கள்ல பார்த்தேன். ஒன்பது வசனத்துல இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது வசனங்கள்லையுமே ஒன்பது விதமான ஆசீர்வாதங்களை நம்ம பார்க்க முடியும். அவங்க பகிர்ந்து கொடுத்தவங்களுக்கு ஒன்பது விதமான ஆசீர்வாதங்களை நம்ம பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து இந்த வேதாகமத்தில் எரிகோ பட்டணத்துக்குள்ள போனார் அப்படின்னு ரெண்டு சம்பவம் தான் இருக்கு. ரெண்டே ரெண்டு சம்பவத்துல தான் அவர் எரிகோ பட்டணத்துக்குள் போகிறார். முதல்ல அங்க இருந்த பர்த்திமேயு குருடன் அப்படிங்கிற ஒரு குருடனை சரிப்படுத்துறார். அங்க போகும்போது அந்த வசனங்களை பார்க்கும்போது மார்க்கு, லூக்கா இவங்க ரெண்டு பேரும் ஒரு குருடன் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மத்தேயு மட்டும் சொல்றாரு, இல்ல அந்த இடத்துல பர்த்திமேயு குருடனை தவிர இன்னொரு குருடனும் இருந்தான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ரெண்டாவது முறையாக எரிகோவுக்கு எதுக்கு போகிறார் அப்படின்னா, சகேயு அந்த இடத்துல போகும்போது சகேயு மரத்துக்கு மேல இருக்கிறான். அப்ப மரத்துக்கு மேல இருக்கிற சகேயு பார்த்தோன்னா அவன் நினைச்சது என்னன்னா, ஆண்டவர் வந்து நம்மளை பார்த்திருக்க மாட்டார், கண்டிருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல மேலே ஏறி இருக்கிறான். ஆண்டவர் டக்குன்னு பார்த்தோன்னே சகேயுவே இறங்கி வா அப்படின்ட்டார். ஏன்னா அதாவது தேவனுக்கு அத்தி மரத்துக்கு மேலே இருக்கிற சகேயும் தெரியும், அத்தி மரத்துக்கு அடியில இருக்கிற நாத்தன் வேலையும் தெரியும் அவருக்கு. அப்படி அதாவது வேதாகமத்தை போட்டது அவருக்கு ஏழு கண்கள் அப்படின்னு. ஏழு கண்கள்னா நீங்க நினைச்சிடக்கூடாது அங்கங்கே ஒவ்வொரு கண்கள் எல்லாம் இருக்கும் போல இருக்குன்னு, அப்படி இல்லை. ஆனால் தேவன் தெளிவாக பார்வை உள்ளவர். அப்ப பார்த்தார், பார்த்த உடனே இறங்கி வா அப்படின்னு சொன்னார். அப்ப இறங்கி வான்னு சொன்னது மட்டும் இல்ல, உன்னுடைய வீட்டில் நான் தங்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றார். அப்ப உன்னுடைய வீட்டில் தங்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு ஒரு பயம் உண்டாயிடுச்சு. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு நாம எங்கேயாவது இருந்து கொஞ்சம் லஞ்சம் இல்லை கொஞ்சம் பணம் வேற எதை மாதிரி ஒரு அடுத்தவங்கள்ட்ட இருந்து திருடி கொண்டு ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பெட்ரூமுக்குள்ள இல்லை ஒரு பெட்டுக்கு அடியில வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா, அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் நான் இன்னைக்கு உங்க வீட்டுல இந்த பெட்ரூம்ல தான் வந்து தங்கணும் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்குமா? அப்ப அதே நிலைமை தான் அந்த இடத்துல பணத்தை வரி பணத்தை வாங்கி கூட்டி இவரும் சரி அந்த மத்தேயும் சரி அந்த மாதிரி மோசமான வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தவங்க தான் இவங்க ரெண்டு பேரும். அதுல அந்த வீட்டுக்குள்ளேயே நான் வருகிறேன், தங்க வருகிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே அப்படியே அம்பறந்து போயிட்டார். ரொம்ப வேதனை. அப்படி பார்க்கும்போது அடுத்த வார்த்தை உடனே சொன்னாரு, என் ஆஸ்திகளில் பாதியை விற்று நாலத்தரையாக திரும்ப கொடுக்கிறேன். உடனடியாக இயேசு கிறிஸ்து சொன்ன மறு வார்த்தை அப்படின்னா, இன்று இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனுக்கு மட்டுமல்ல ரட்சிப்பு, அந்த வீட்டுக்கே பகிர்ந்து கொடுக்கிறேன்னு சொன்ன உடனேயே நாளை அல்ல, நாளை மறுநாள் இல்ல, அடுத்த ஈஸ்டருக்கு அல்ல, அடுத்த கிறிஸ்துமஸுக்கு அல்ல, இன்றைக்கே ரட்சிப்பு வந்தது. இன்னைக்கு பகிர்ந்து மற்றவங்களுக்கு கொடுக்க மனதுள்ளவர்களுக்கு இன்றைக்கு இந்த இடத்துல இருந்து ஆசீர்வாதம் போட்டு வெளியே போறதுக்கு முன்னாடியே ஒரு ரட்சிப்பு வரும். அதுபோல சாலமோன் ராஜா, அதாவது இந்த இஸ்ரவேல் வரலாற்றுல சவுல் நாற்பது வருஷம், தாவீது நாற்பது வருஷம், சாலமோன் நாற்பது வருஷம், இப்படி இஸ்ரவேல் தேசத்தை ஆட்சி செய்யறாங்க. ஆனா ஆட்சி செய்து முடியும் போது நாற்பதாவது வருஷம் வரும்போது இந்த சாலமோனுடைய சில மோசமான காரியங்களால இந்த இஸ்ரவேல் நாடு ரெண்டாக பிரிந்தது. ரெண்டாக, ஒன்று யூதா, இன்னொன்று இஸ்ரவேல், ரெண்டு ராஜ்யங்கள். இஸ்ரவேல் ராஜ்யத்தை பத்தொன்பது ராஜாக்களும் யூதாவை இருபது ராஜாக்களும் ஆட்சி செய்றாங்க. அப்ப யூதா தேசத்தில் இருந்த ராஜாக்கள் சில பேர் நல்லவர்களாக இருந்தாங்க. ஆனா இஸ்ரவேலில் இருந்த ராஜாக்கள் யாருமே ஒரு ஆளு கூட நல்லவன் கிடையாது. அப்படி நம்ம கீழே பார்க்கும்போது இந்த இஸ்ரவேல் தேசத்துல ஆகாப்புங்கிற ஒரு ஏழாவது ராஜாவாக ஆகாப் வருகிறான். இந்த ஆகாப்புக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா சீதோனியர், சீதோனிய நாடு இருக்கு. சீதோனியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இவங்க வழிபடுகிற தெய்வம் பாகல். இந்த பாகல் வந்து மழையின் தெய்வம், மழையை கொண்டு கொடுக்குகிற தெய்வம். அப்ப இப்படி பார்க்கும்போது ஒரு நாள் கொஞ்சம் பஞ்சம் காரியங்கள் வந்தபோது இந்த ஆகாப் என்ன செய்யறான்னா அந்த நாட்டுக்கு போய் அங்க இருக்கிற ஒரு பிசாசுக்கு திருமணம் செய்யறான். பிசாசுக்கு பேர் உங்களுக்கு தெரியும், யேசபேல். இந்த யேசபேல் வந்து மழையை கொண்டு வருவாள் அப்படின்னு நினைச்சிட்டு தான் இவன் அவனை திருமணம் செய்தான். ஆனா என்ன நடந்ததுன்னா, இவன் வந்த போதே அங்க மழையெல்லாம் அடைபட்டது. யார் அடைத்தார்னா எலியா நேரடியாக வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் சொல்லுவது வரை இந்த இடத்துல இனி மழை பெய்யாது. அப்ப இப்படி சொல்லிட்டு வெளியே போனோடனே யெகோவா தேவன் இந்த எலியாவிட்ட சொன்னார், நீ இங்க இருந்தேன்னா உன்னை கொண்டே போட்டுருவான், நீ என்ன செய்யணும், யோர்தான் நதி கடந்து கேரீத்துங்கிற ஆற்று பக்கத்துல போய் நீ இருக்கணும். அப்ப அங்க ஆற்று பக்கத்துல போயாச்சு. திரும்பவும் தேவன் அவர்கிட்ட சொல்றாரு, நீ அங்க இருக்க வேண்டாம், சீதோனுக்கு அடுத்தது உள்ள அந்த சாரிபாத் என்கிற விதவையோட வீட்டுல போயிரு, நான் உன்னை அங்க போஷிப்பேன். நேரம் திரும்பவும் கடந்து அங்க போகிறான். அங்க போகும்போது பாருங்க, பட்டணத்து வாசல்ல போனோம்னா இந்த பெண்ணு, அந்த விதவை அந்த இடத்துல விறகு பொறுக்கிட்டு நிற்கிறார். அப்ப ஒரு வார்த்தை கேட்கிறார், எனக்கு குடிப்பதற்கும் தண்ணீர் தா அப்படின்னு தண்ணி கொடுக்குறார். சரி, தண்ணி கொடுத்த உடனே அடுத்தது ஒண்ணு சொல்றாரு, எனக்கு கொஞ்சம் அப்பம் வேணும். அப்ப அவ மறுபடி சொல்றா, அப்பம் ஒண்ணும் இல்லை, என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் மாவு மட்டும்தான் இருக்கு, இந்த மாவை தின்று விட்டு நாங்க செத்து போயிடலாம் அப்படின்னுட்டு நானும் என்னுடைய பிள்ளையும் இருக்கிறோம் அப்படின்னு இவர் சொல்றாரு, சாகிறதா இருந்தா அதை தின்னுட்டு நான் சாகிறேன், நீங்க சாக வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்துவும் இப்படிதான், முதல்ல நான் சாகிறேன், நீங்க பிழைப்பீங்க. அப்படி ஒரு வார்த்தையை அங்க சொன்ன உடனேயே அந்த பெண் அப்படியே கீழ்ப்படிந்து அங்க கொண்டு அவருக்கு அடையும் அப்பவும் கொடுத்தா அப்படின்னு பாக்குறோம். அந்த இடத்துலயே திரும்ப வாசித்து பார்த்தோம்னா பானையின் மா குறையவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறையவும் இல்லை. அந்த இடத்துல அந்த அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், அந்த குடும்பத்துக்கு அவங்க பகிர்ந்து கொடுக்கணும், ஊழியக்காரருக்கு கொடுக்கணும், ஒரு சபைக்கு கொடுக்கணும்னு அவங்க நினைச்ச போதே அவங்களுடைய குடும்பம் உயர்த்தப்பட்டது. பாருங்க, இயேசு கிறிஸ்துவ நம்ம எடுத்தா இந்த வேதாகமத்துல முழுவதும் வாசிக்கும் போது ஐந்து இடங்களில் அப்பத்தை எடுத்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார் அப்படின்னு பார்க்கிறோம். ஐந்து இடங்கள், வேற எங்கேயும் இல்லை, ஐந்து இடங்கள், ஐந்து சம்பவங்களில் இயேசு கிறிஸ்து அப்பத்தை எடுத்து கொடுக்கிறார். அப்ப எங்கெல்லாம் கொடுக்கிறார்னா மத்தேயு பதினான்கு பத்தொன்பது முத முதல்ல ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் எடுத்து ஐயாயிரம். அது வந்து நாலு சுவிசேஷங்களையும் இந்த வேதாகமத்தில் நான்கு சுவிசேஷங்களும் எழுதப்பட்ட ஒரு சம்பவம். இதுல பாத்தீங்கன்னா பெத்சாயிதா ஊரில் பக்கத்துல உள்ளது. அது ஏற்கனவே இந்த பெத்த பெத்சாயிதா ஊருக்கு பயங்கரமான சாபத்தை இயேசு கொடுத்தார். நீ அதாவது உன்னுடைய காரியத்தை போல வேற பட்டணங்கள்ல செய்திருந்தா அந்த பட்டணங்கள் எப்பவோ எழும்பி இருக்கும் அப்படின்னு சொல்லி சாபத்தை கொடுத்து உனக்கு ஐயோ அப்படின்னு சொன்ன ஒரு பட்டணம் தான் இந்த பட்டணம். அந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து உள்ள வரும்போதே வேதனையோடு தான் அங்க வருகிறார். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல இருந்த ஸ்நாபக யோவானுடைய கழுத்தை அறுத்து மாத்திட்டாங்க. அப்ப கழுத்தை அறுத்து மாத்தினதுனால அந்த வேதனையில அவர் அழுது கொண்டு இருக்கும்போது தான் இந்த பட்டணத்துக்குள்ள அவர் கடந்து போகிறார். கடந்து போகும்போது சீசர்கள், இந்த மேட்டர் நடக்கும்போது சீசர்கள் தான் வந்து சொல்றாங்க, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, ஐயாயிரம் புருஷர்கள். ஐயாயிரம் புருஷர்கள்னா ஒரு மனைவி ரெண்டு பிள்ளைகளை வைத்து பார்த்தாலும் கிட்டத்தட்ட அங்க இருபதனாயிரத்துக்கு பேர் ஆட்கள் உண்டு. வேதாகமத்துல புருஷர்கள் எண்ணிக்கை மட்டும்தான் அதுல போட்டிருக்கு. பாருங்க, அதுல இருக்கிறது ரெண்டு மீனும் ஐந்து அப்பமும். சீசர்கள் தான் வந்து சொல்றாங்க. அப்ப இயேசுவாக இதை கொடுக்கல, சீசர்கள் சொன்ன உடனே கொடுக்குறாங்க. அப்ப ஒரு பையனுக்கு கையில தான் ரெண்டு மீனும் ஐந்து அப்பமும் இருக்கு. இந்த அப்பத்தை அந்த அந்த ரெண்டு மீனும் அந்த ஐந்து அப்பத்தையும் தின்றுந்தா அந்த பையனுக்கு மட்டும்தான் வயிறு நிறைஞ்சிருக்கும். ஆனால் அது இயேசு கையில போன போது, இயேசு கொடுத்த போது ஐயாயிரம் புருஷர்கள், கிட்டத்தட்ட இருபதனாயிரம் பேர் அவர் பகிர்ந்து கொடுத்த போது நிம்மதி அடைந்தாங்க, அந்த இடத்துல திருப்தி அடைந்தார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, விளம்புனது அந்த பந்தி விளம்புனது பன்னிரெண்டு சீசர்கள். பனிரெண்டு சீசர்கள் விளம்பரங்கள் பனிரெண்டு பேரையும் சும்மா விடல, பனிரெண்டு கூடைகள் நிறைய கொடுத்து விட்டார். இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க யார் நினைச்சாலும் சரி, ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், உங்களுடைய கூடைகள் உங்களுடைய குடும்பங்கள் நிறையும் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறார். இப்ப பாருங்க, அடுத்த சம்பவம், இரண்டாவது சம்பவம், இயேசு யாருக்கு அப்பத்தை பிட்டு கொடுத்தார் அப்படின்னு பார்த்தா, யாருக்கு பகிர்ந்து கொடுத்தார் அப்படின்னு சொன்னா மத்தேயு பதினைந்து முப்பத்தாறுல போடுது. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா ஏழு அப்பங்களும் எத்தனை மீன்கள்னு போடல, சில மீன்கள். அப்ப இங்க நாலாயிரம் புருஷர்கள், கிட்டத்தட்ட ஆட்கள் பார்த்தா பதினாறாயிரம் பேருக்கு மேல உள்ள ஆட்கள் இங்க இருந்தாங்க. இது நடந்த இடம் வந்து வேற, தல்மனுத்தா என்று சொல்லப்படக்கூடியது அப்படின்னு சொல்லி மார்க் சொல்லுகிறார், தெக்கப்போலியின் எல்லையில் இருந்தது அப்படின்னு சொன்னா வேதாகமத்தை ஆராய்ந்து படிப்பவங்களுக்கு தெரியும், இது புறஜாதி பட்டணம். முதல் சம்பவம் நடந்தது யூத பட்டணம், இது வந்து புறஜாதிகள் வாழ்ந்து கொண்டிருந்த பட்டணம். இது பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்தை பார்க்கும்போது இது மூணு நாள் கன்வென்ஷன். இதுக்கு முந்தின சம்பவத்தை பார்க்கும்போது அது அப்படி இல்லாத ஒரே நாள்ல நடந்த விஷயம். இது மூன்று நாட்கள் அங்க காத்திருக்காங்க இயேசுடைய வார்த்தைக்காக. பாருங்க, அங்க இருந்து ஆண்டவர்கிட்ட வந்து யாருமே எந்த சீசனுமே இவங்க பசியா இருப்பாங்க அப்படின்னு யாருமே சொல்லல, ஆண்டவராகவே போய் கொடுக்கிறார். ஏன்னா மூணு நாள் இவங்களுக்கு பசியா இருப்பாங்க, இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அறிந்தவர் கொடுக்கிறார். எனக்கு பாருங்க, இந்த இடத்துல ஏதோ சில விஷயங்கள்ல பசியாக நீங்க இருக்கலாம், ஆனா ஆண்டவருக்கு தெரியும், மற்றவங்க ரெக்கமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஆண்டவராகவே கொடுப்பார். பாருங்க, கொடுத்தது மட்டும் இல்லை, இந்த இடத்துல ஏழு கூடைகள் நிறையாக மீதி எடுத்தார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப அந்த ரெண்டு விஷயங்களையும், ஐந்து அப்பமும் ரெண்டு மீன் விஷயத்தையும் ஏழு அப்பமும் சில மீன்கள் இந்த விஷயத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த விஷய சம்பவம் வந்து நாலு சுவிசேஷங்களில் முதல் சம்பவம் சொல்லப்படுகிறது. ரெண்டாவது சம்பவம் வந்து ரெண்டு சுவிசேஷங்கள் மட்டும்தான் சொல்லப்படுகிறது. ஒண்ணுல ஐந்து அப்பம்னு சொல்லப்படுகிறது, இன்னொன்றுல ஏழு அப்பம். ஒன்றுல ரெண்டு மீன்கள்னு சொல்லப்படுகிறது, இன்னொன்றுல எத்தனை மீன்கள் என்று சொல்லப்படவில்லை. மூணாவது பாத்தீங்கன்னா ஒன்றில் ஐயாயிரம் புருஷர்கள் திருப்தி அடைந்தார்கள். ரெண்டாவது சம்பவத்துல நாலாயிரம் புருஷர்கள் திருப்தி அடைந்தார்கள். இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா சீசர்கள் வந்து ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க முதல் விஷயத்துல இவங்க பசியா இருப்பாங்க கொடுங்க அப்படின்னு. ரெண்டாவது விஷயத்துல பார்க்கும்போது சீசர்கள் யாருமே சொல்லல, ஆண்டவர் தாமாகவே கொடுக்கிறார். ஒரு சம்பவம், முதல் சம்பவத்துல பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுக்கிறாங்க. ரெண்டாவது சம்பவத்துல ஏழு கூடைகள் தான் எடுக்கிறாங்க. ஆனா இதை விட எல்லாம் சரியான ஒரு டிஃபரண்ட் வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த முதல் சம்பவம் பெத்சாய்தா என்று சொல்லப்பட்டிருக்கிற யூத பட்டணத்தில் நடந்தது. ரெண்டாவது சம்பவம் தெக்கப்போலி எனப்படுகிற புறஜாதி பட்டணத்தில் நடந்தது. அப்படின்னா ஆண்டவர் வந்து இன்னைக்கு நம்ம அந்த இடத்துல பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு, கோத்திரத்துக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு மட்டும் இல்ல, எத்தனையோ புறஜாதிகள் இருக்கிறாங்க, இவங்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். ஆண்டவர் அதைத்தான் சொல்றார். ஆண்டவர் வந்து ஒரு தடவை தன்னுடைய குலத்து மத்தியில அற்புதம் செய்தாலும் அடுத்த முறை அவர் செய்தது புறஜாதிகளின் மத்தியில். அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாவது விஷயம், மூன்றாவது விஷயம் எப்போ நடந்தது அப்படின்னா கடைசி ராப்போஜனம். இது வந்து நாலு சுவிசேஷங்களிலும் தெளிவாக சொல்லப்பட்ட சம்பவம். மத்தேயு இருபத்தாறு இருபத்தாறு கடைசி டைம்ல தேவன் கொடுக்கிறார். ஆனா அங்க நடந்த பெரிய சம்பவம் என்ன அப்படின்னா, யூதாஸ் அங்கிருந்து புறப்பட்டு அப்பத்தை வாங்கின உடனேயே போயிட்டான். அவ்வளவு நாளும் அந்த மூன்றரை வருட காலமும் இயேசு கூடவே இந்த பிசாசும் இருந்தான். அதாவது ஒரு பஞ்சாயத்து பிரசிடண்ட் கூட இருந்தான் இல்ல, ஒரு பாஸ்டர் கூட இருந்தான் இல்ல, இயேசு இந்த மூன்று உலகங்களையும், பாதாளம், பரலோகம், பூலோகம், மூன்று உலகங்களையும் படைத்த ஒரு தேவன் பக்கத்திலேயே மூன்றரை வருஷம் ஒரு பிசாசு கூடவே இருந்தான். இது யூதாஸை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்த சபைக்குள்ள யூதாஸ்ங்கிற பேர் இருக்கவங்க யாராவது இருக்கீங்களா? யூதாஸ் இந்த உலகத்திலேயே இந்த வேதாகமத்தில் இருக்க பேர்கள்ல யூதாஸ்ங்கிற பேர் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, போடவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவு. ஆனா அவனுடைய பேர் வந்து மோசமான பேர் ஒண்ணும் இல்லை. அது என்னன்னா அதுக்கு அர்த்தம் தெய்வத்திற்கு துதி, அதுதான் அர்த்தம். ஆனால் இவன் தெய்வத்தை துதித்தவன் அல்ல, இவன் துதித்ததெல்லாம் கையில இருந்த பணப்பைய. ஆண்டவருக்கு முன்னாடி ஆண்டவர் நம்பி தான் ஒப்படைச்சிருந்தார் இவனுக்கு. அதாவது ஒரு சின்ன விஷயம், ஆண்டவர் ஒரு பெப்சி கொக்கோ கோலா வாங்கி குடிக்கணும்னா கூட இவங்கிட்ட போய் தான் காசு வாங்கணும். அந்த அளவு இந்த உலகத்தை மூன்று உலகத்தையும் படைத்த தேவன் இவனை நம்பியிருந்தார். ஆனா இவன் செய்த விஷயத்தை பாத்தீங்கன்னா ஒரு பரிமள தைலத்துக்கு முன்னூறு காசு விலை போட்டான், இயேசுவுக்கு முப்பது காசு. எத்தனை காசு? பரிமள தைலத்துக்கு இவன் போட்ட விலை முன்னூறு காசு, இயேசுவுக்கு போட்ட விலை வெறும் முப்பது காசு. அந்த வேதாகமத்திலேயே மற்றவங்க நம்மகிட்ட கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சம்பவம் அங்க இருக்கு. என்னன்னா, இவன் குடல் சரிந்து செத்தான் அப்படின்னு அப்போஸ்தலர் ஒன்று பதினெட்டு சொல்லுது. மத்தேயு இருபத்தி ஏழு ஐந்து சொல்லுது, நாண்டு கொண்டு செத்தான். இது நிறைய பேர் எங்கிட்ட, நாங்க யூடியூப்ல எல்லாம் போடும்போது நிறைய பேர் எங்ககிட்ட கேள்வி கேட்கிற கேள்வி, யூதாஸ் ரெண்டு விதத்துல போட்டிருக்கு, ரெண்டு விதத்துல போட்டிருக்கு அப்படின்னு சொன்னா இதுல எப்படி செத்தான்? ஒண்ணு குடல் சரிந்து செத்தது உண்மையா, இல்ல நாண்டு கொண்டு செத்தது உண்மையா? ரெண்டு இடங்களே ரெண்டு விதமா போட்டிருக்கு. ஆனா தெளிவு என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு கயரை எடுத்து கொண்டு போய் தூக்கில போட்டதும் உண்மைதான். அந்த கயருக்கு கூட இவனை பிடிக்காமல் மேல இருந்து கீழே விழுந்து குடல் சரிந்து செத்ததும் உண்மைதான். பாருங்க, மத்தேயு பக்கத்துல இருந்து பார்த்து எழுதுகிறார். அதே போல லூக்கா வந்து அவங்க சொல்றதை கேட்டு தான் எழுதுகிறார். அவர் ஒரு கிரேக்கராக இருந்தார். அப்ப அதனால அந்த விஷயங்களும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருந்தாலும், இப்போ யூதாஸ் வந்து இந்த காரியங்களை பார்க்கும்போது தேவனுடைய கூட இருந்தவனே தேவன் ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொடுக்கும்போது இந்த பிசாசு எழுப்பி வெளியே போனதுங்கிறத நம்ம பார்க்க முடியும். அடுத்த சம்பவத்தை பார்க்கும்போது நான்காவது சம்பவம் எங்க வைத்து ஆண்டவர் இந்த அப்பத்தை எடுத்து பகிர்ந்து கொடுத்தார் அப்படின்னு சொன்னா எம்மாவு சீசர்களுக்கு கொடுத்தார். அப்ப எம்மாவு சீசர்கள் பாத்தீங்கன்னா லூக்கா இருபத்தி நான்கு முப்பது ரெண்டு சீசர்கள் தான் வராங்க. அவர் கூட நடந்து எட்டு மைல் தூரம் நடந்து போனார்னு போட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து வந்து பாதி வழியில போகிற தெய்வன் அல்ல. நிறைய பேர் சொல்றாங்க பாதி வழியில போற, பாதி வழியில போகிறது யார் அப்படின்னு கேட்டா வேதாகமத்தின் அடிப்படையில் சாத்தான் பாதி வழியில போறான். ஏன் அப்படின்னா சாத்தானுடைய பெயர் வந்து முதல்ல பனிரெண்டு புஸ்தகத்துல இல்லை. நீங்க வேணா வீட்டுல போய் தேடி பாருங்க, பனிரெண்டு புஸ்தகத்திலும் சாத்தானுடைய பெயர் இல்ல. முத முதல்ல எங்க வருது அப்படின்னு சொன்னா ஒன்று நாளாகமம் இருபத்தொன்னு ஒண்ணுல தான் போட்டிருக்கு சாத்தான். அதுபோல கடைசியில பார்க்கும்போது வெளிப்படுத்தல் இருபது ஏழுக்கு பிறகு அவனுடைய பெயர் இல்லை. அப்போ முதல்ல பனிரெண்டு புஸ்தகத்திலையும் இல்லை, கடைசியில ரெண்டு அதிகாரங்கள்லையும் இவனுடைய பேர் இல்லை. இவன் தான் பாதி வழியில போன கேஸ். அப்போ பாதி வழியில போற கேஸ் அல்ல இயேசு. இயேசு வந்து இவங்க கூட நடந்து கடைசி வரைக்கும் போனார், அவங்க வீடு வரைக்கும் போனார் அப்படின்னு பாக்குறோம். போனது மட்டும் இல்ல, அந்த இடத்துல வச்சு ஆண்டவர் ஒரு ஆக்ட் பண்ணார். என்னன்னா கடந்து அப்புறம் போக போல காண்பித்தார் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த வீட்டுக்குள்ள போகாம அப்புறம் போகிறவர் போல காண்பித்தார். அவங்களுக்கு என்னன்னா இவங்க நம்மளை வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்களா அதை பார்க்கணும் அவருக்கு. அதுதான் இன்னைக்கு அநேக பேர் இன்னைக்கு டெஸ்ட் பண்றார் ஆண்டவர். இவங்க நம்மளை கூப்பிடுறாங்களா, நம்மளை அழைக்கிறாங்களா? இன்னைக்கு அழைத்தாலும் உடனடியாக வந்து கூட வந்து ஆசீர்வாதங்களை தலைமுறைகளுக்கு குடும்பங்களுக்கு தருகிற ஒரு கர்த்தர் உண்டு. அப்ப உள்ள போறார். ரெண்டாவது இவங்க கூப்பிடுறாங்க. உடனே கூப்பிட்ட உடனே அப்படியே உள்ள போறார். உள்ள போன உடனே அங்க அப்பத்தை பிட்டு அவருடைய கையில் கொடுத்தாருன்னு பார்க்கிறோம். நடந்த சம்பவம் என்னன்னா அவர்களுடைய கண்கள் திறந்தது. அப்ப கண்கள் திறந்தது. நாம நினைப்போம் நாங்கெல்லாம் நல்ல கண்ணாடி எல்லாம் போட்டிருக்கோமே, நமக்கு கண்கள் எல்லாம் எப்பவுமே திறந்துதானே இருக்கு அப்படின்னு. ஆனா மூன்றரை வருஷம் இயேசு கிறிஸ்து கூட இருந்த சீசர்களுக்கு கண்ணு திறக்கப்படலை. எப்ப திறந்ததுன்னா அவர் உயிர்த்து எழும்பி வந்து அந்த அப்பத்தை கொடுக்கும் போதுதான் என்னாச்சு, கண்கள் திறந்தப்பட்டது. இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கவங்க ஒருவேளை எப்படி இருந்தாலும் சரி, என்னுடைய கண்கள் திறக்கப்படணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு நம்ம வெளியே போவோம்னு சொன்னா நம்முடைய ஆன்மீக கண்கள் இன்றைக்கு திறக்கப்படும் அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். நான்கு ஐந்தாவது சம்பவம், இந்த ஒரு சம்பவத்தையும் சொல்லி முடிக்கலாம்னு ஆசைப்படுகிறேன். ஐந்தாவது சம்பவம் எங்க வச்சு நடந்ததுன்னா யோவான் இருபத்தொன்று பதிமூணு. இந்த சம்பவம் எப்போது நடந்தது அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு மூன்றாவது தரிசனம். மூன்றாவது, அதுக்கு முன்ன ரெண்டு தரிசனங்கள் கொடுத்திருந்தார். ஆனா மூன்றாவது தரிசனமாக இவங்க மத்தியில வருகிறார். அங்க இருந்தது யாரெல்லாம் அப்படின்னு சொன்னா ஏழு சீசர்கள் இருந்தாங்க அப்படின்னு வேதாகமம் சொல்லுது. பேதுரு இருந்தார், தோமா, நாத்தான்வேல், யோவான் இருந்தார், யாக்கோபு இருந்தார். என்ன ரெண்டு பேர் சீசருடைய பேர் போடல. ஆனா ஏழு பேர் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்ப திடீர்னு சீமோன் பேதுருக்கு ஒரு ஆசை, இனி இந்த இயேசுவை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆமா, நான் ஒரு தடவை உங்களை மறுதளிக்க மாட்டேன்னு சொல்லி மறுதளிச்சு அதே நபர் இயேசுவுக்கு கூட வாக்குவாதம் பண்ண அந்த நபருக்கு திடீர்னு என்ன வந்து போச்சுன்னா, இனி நம்ம பழையதை தேடி போயிடுவோம், பழையதை தேடி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி பழையதை தேடி போறார். இங்க மீன் பிடிக்க போற, நீங்களும் வாரீங்களான்னு இந்த கூட்டம் கூட பின்னால இருந்து ஆறு பேரும் சேர்ந்து கடலுக்குள்ள போறாங்க. அங்க போய் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, மீன் ஒண்ணுமே கிடைக்கல. அந்த இடத்துலயும் கனிவுள்ள தேவன் திரும்பவும் அதே இடத்துல அவங்கள தேடி வருகிறார். இன்னைக்கு நாம அப்படி பின்மாறி போறதாக இருந்தால் நம்மளை தேடி வருகிற ஒரு கர்த்தர் உண்டு.
பாருங்க, தேடி வந்த தேவன் சொல்றாரு, உங்களுக்கு மீன் கிடைக்கலன்னு நீங்க யாரும் வருத்தப்படனா வலது பக்கமாக வலையை போடுங்கள். அந்த வலது பக்கத்துல வலையை போட்ட போது நூற்றி ஐம்பத்தி மூன்று வகை மீன்கள் அங்க கிடைச்சதுன்னு போட்டிருக்கு. அதை யூத அறிஞரான ஜோசிபஸ் சொல்றாரு, நம்ம சாப்பிடக்கூடிய மீன்கள் கடல்ல நூற்றி ஐம்பத்தி மூணு வகை தான் உண்டு அப்படின்னு. அத்தனை வகை மீன்களையும் இவர்களுடைய கரங்களில் தேவன் கொடுத்தார். கொடுத்தது மட்டுமல்ல, அந்த இடத்துல கரையில் வந்தபோது அங்கிருந்து அப்பத்தை எடுத்து இவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தாருன்னு பார்க்கிறோம். அப்ப பகிர்ந்து கொடுத்ததுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல இருந்த பேதுருவுக்கும் யோவானுக்கும் அதற்கு பிறகுதான் வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. ரெண்டு பெரிய வாக்குத்தத்தத்தை அந்த இடத்துல வச்சு கொடுத்தார். அவர்கள் மூலமாக சபை கட்டப்பட்டது. அப்ப இன்னைக்கு இந்த இயேசு கொடுத்த இந்த சம்பவங்கள் ஐந்து சம்பவங்கள்ல பார்க்கும்போது கூட முதல்ல ஐயாயிரம் புருஷர்கள் திருப்தி அடைந்தார்கள். அது வந்து யூதர்களாக இருந்தார்கள். ஆனா ரெண்டாவது சம்பவத்தில் பார்க்கும்போது நாலாயிரம் புருஷர்கள், அது புறஜாதி இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாங்க. மூன்றாவது சம்பவத்தை பார்க்கும்போது கூட இருந்த பிசாசு யூதாசுங்கிறவன் வெளியே போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த பிசாசு வந்து இந்த பரிசுத்த கூட்டத்துக்குள்ள வரவே இல்லை. நான்காவது சம்பவத்தை பார்க்கும்போது சீசர்களின் கண்கள் திறக்கப்பட்டது. அவ்வளவு நாளும் கூட இருந்த சீசர்களுக்கு கண்கள் திறக்கப்படாவிட்டாலும் அன்னைக்கு கண்கள் திறக்கப்பட்டது. கடைசி சம்பவத்துல அந்த ரெண்டு சீசர்களுக்கும் வாக்குத்தத்தங்கள், பரலோக தீர்க்க தரிசனங்கள் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதற்கு பிறகுதான் சபை கட்டப்படுகிறது. இந்த காரியங்கள் மூலமாக, இந்த சம்பவங்கள் மூலமாக சொல்றது, மற்றவங்களுக்கு நாம பகிர்ந்து கொடுத்தா இன்னைக்கு இந்த சங்க பண்டிகையில் அப்படி ஒரு முடிவை நான் எடுப்பேன், அதுக்காக இருக்கிறதெல்லாம் விட்டு கொடுக்கணும்னு இல்ல கடன் வாங்கி அடுத்தவங்களுக்கு கொடுக்கிறதோ அல்ல வேதாகமம் சொல்வது. இருப்பதை பகிர்ந்து கொடுத்து நம்முடைய ஊழியத்துக்கும் சரி, ஊழியக்காரங்களுக்கும் சரி, இங்க இருக்கக்கூடிய சபைக்கும் சரி நம்ம கொடுப்போம்னு சொன்னா கர்த்தர் நம்மை முழுமையாக ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.